ராசியில இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷபராசி நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய வீடியோல உங்க ராசியை பொறுத்து அடுத்து வருகின்ற முப்பது நாட்களோ கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைப்போது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும். இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்த காரியங்கள்ல சில தடைகள் வரலாம். அந்த தடைகள்ல இருந்து நீங்க விடுபட வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த தடையை நீக்கக்கூடிய ஒரு பரிகார முறை தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேலை இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ராசியிலேயே இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணத்தை பொறுத்தவரை நீங்கள் ரொம்பவே கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. அன்பான சுபாவம் உங்ககிட்ட இருக்குதுங்க. உங்கள் ராசியின் அதிபதியாக பார்த்தீங்கன்னா வெள்ளி அமைந்திருக்கு. ரிஷப ராசி பொதுவாக நீங்கள் அமைதியானவங்க தாங்க, தைரியமானவங்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் தைரியத்தோடு அணுகக்கூடியவங்களாக இருக்கீங்க. உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் நேர்மையாக உழைத்து அதற்கான வெற்றியும் பெறுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பூர்வமான நிதி ரீதியான பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிடிவாத குணம் அதிகமாக இருப்பதால் இது கடுமையானதாக மாறிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைய சற்று கடுமையாக உழைத்தால் மட்டும்தான் அடைய முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை மீது ஈடுபாடு அதிகம் உள்ளவங்களாக இருப்பீங்க. ராசிக்கு அதிபதி கிரகம் பார்த்தீங்கன்னா வெள்ளிங்க. ராசி குறியீடும் பார்த்தீங்கன்னா காளைங்க. அடிப்படையாக பூமி தத்துவம் உங்க ராசியில் அமைந்து அது அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அமைங்க. இந்த நாட்களை நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதை நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக பச்சை, மென்மையான இளஞ்சிவப்பு அமைந்திருக்கு. இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவது உங்களுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட ரத்தினம்னு பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம், உறுதியான கலைநயம் கொண்டவர்களாக இருப்பது தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றம் நிகழ இருக்குதுன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிசம் மூன்று, இரண்டு பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில பார்த்தீங்கன்னா தைரிய வீரஸ்தானத்தில் குருன்னு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனு, புதனு, சப்தஸ்தானத்தில் செவ்வாய்னு, தொழிற்ஸ்தானத்தில் சனின்னு, ராகுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது நாட்களுக்கும் உங்களுக்கு மன வருத்தம் இருந்தால் அது இனி இருக்காது. வாகனங்கள்ல செல்லும் போது ரொம்ப கவனமாக இருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்துடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக பணிகளை அலட்சியம் காட்டாமல் தக்க நேரத்தில் செய்து முடிப்பது தான் நல்லது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறவினர்களுக்காக மருத்துவ செலவு நீங்கள் செய்ய வேண்டியதாக அமையும். அதனால் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்டுங்க. கணவன் மனைவி இந்த நேரத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது தான் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். அதே போல் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு அவங்களுடைய போக்குடைய விட்டு பிடிப்பது இந்த தடவை நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பார்த்தீங்கன்னா சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கு ஏற்படலாம். அதனால் படிப்பில் கவனம் செலுத்தணும். மிகவும் கவனமாக படித்தீங்கன்னா கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் பெறலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் குறிக்கோளை மனதில் வைத்து துணிவோடு செயலாற்றினா நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் பேச்சு திறமை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படுவதால் பல காரியங்களை சிறப்பாக நடத்தி முடித்து வெற்றியும் பெறுவீங்க. முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்கு யாராவது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு துணை நிற்பாங்க. பகைகள் இருந்தாலும் விலகிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை பெறும். கடன் பிரச்சனைகள் தொல்லை தராது. போட்டிகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் விலகிடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வரலாம். உழைப்புக்கு பலன் இந்த நேரத்தில் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்துடுங்க. உங்கள் மீதான மதிப்பு இனி உயரப்போகுது. சகா தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசினா காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த செலவு இருக்கலாம், ஆனாலும் செலவுக்கு ஏற்ற வருமானம் உங்க கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் தீர்ந்தனும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு இனி அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலம் உங்களுக்காக பெருமை வந்து சேர்ந்துடும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரப்போகுதுங்க. தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குரிய முருகப்பெருமானே தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபட்டு வருவது உங்களுக்கு அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு வன்மையால ஆதாயத்தை நீங்கள் பெறுவீங்க. தைரியம் உங்களுக்குள்ள அதிகரித்து காணப்படுங்க. எல்லா விதத்திலும் நன்மை தான் உண்டாக போகுது. சகோதரர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். காரிய வெற்றி ஏற்படுங்க. பணவரத்து கைகூடி வரும். எதிர்பாலினத்தருடன் பழகும்போது கவனம் தேவை. எதிர்ப்புகள் குறைய தொடங்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கீழ்நிலையில உள்ளவங்களால லாபத்தை நீங்க பெறலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. தேவையான சரக்குகளை கையிருப்பு இருக்கும் பட்சத்தில் அதிகப்படியான லாபத்தை நீங்க பெறலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உங்களுக்குள்ள உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவியை உங்களுக்கு கிடைத்திடுங்க. எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம், அதுவும் நல்லதுதான். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கிடும். குடும்ப விஷயங்களா சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க.
வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. பயணங்களின் போது ஆதாயத்தை நீங்கள் பெறலாம். அக்கம் பக்கத்தினரிடம் பழகும் போது கவனமாக இருங்க. இல்லற சண்டைகளை எப்போதும் மற்றவர்களிடம் சொல்வதை தடுத்துக்கோங்க. மூன்றாவது நம்பரை குடும்ப உ உறவுகளுக்குள்ள விடாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. பெண்கள் திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயமும் பெறுவீங்க. எதிர்ப்புகள் உங்களுக்கு குறைய தொடங்கும். பணவரத்து கூடி வரும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சிறப்பான ஒரு காலமாக அமைய போகுது. தமது மகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப உங்களுக்கு கிடைத்திடுங்க. அரசியலில் இருப்பவங்களுக்கு இருந்த காலகட்டம் மந்தமாக காணப்படலாம். மேலிடத்துல அனுசரித்து செல்வது இப்போதைக்கு நல்லதுங்க. வீண் அலைச்சலோ வேலை பளுவோ ஏற்படலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. கல்வியில தேர்ச்சி பெற நீங்க கூடுதல் மதிப்பெண் பெறவோ ச எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் அனைத்தும் இந்த நேரத்துல கிடைத்திடுங்க. தொடர்ந்து நட்சத்திரங்களை பொறுத்து அடுத்த முப்பது நாட்களும் சிவ ராசியை சேர்ந்த கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடன் கவனமாக எதையும் எடுத்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த பிரச்சனையும் தீர்ந்துடும். உங்களது காரியங்களை இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்து விலகிடுங்க. பணவரத்தில் திருப்தி தரும் விதத்தில் அமையும். மனக்குழப்பம் நீங்கிடும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா காரியங்களை ச செய்து முடித்து சாதிப்பீங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா பாடங்களை படிக்க வேண்டுமேனு கவலை குறைய தொடங்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இனி உங்களுக்கு கிடைத்திடும். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகிடுங்க. தடை நீங்கி காரிய வெற்றியும் நீங்க பெறலாம். சிவராசியை சேர்ந்தவங்க நீங்க வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானின் அருளை பெற வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்க மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து கேசரி இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பினை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டுவாங்க. இது உங்களுக்கு பல விதத்துல சாதகமான பலனை ஏற்படுத்தி தருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குன்னு உரிய ஒரு தெய்வம் தான் கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவில். இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா பொருளாதார வசதி நன்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோவிலுக்கு பசுமாட்டை தானமாக கூட கொடுக்கலாம். அது உங்களுக்கு அளவில்லாத அதிர்ஷ்டத்தை கொடுத்துடும். அதே போல் புனித நதிகளை நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்தவாறு இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வாங்க. உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கிடும். அதே போல் நீங்கள் எக்காரணம் கொண்டும் உங்கள் கையால் கிளிகள், வண்ண பறவைகள் போன்றவற்றை கூண்டில் அடைத்து வளர்த்திடாதீங்க. நீங்கள் பிராணிகள் மீது ஆதிக்கம் மிகுதியாக கொண்ட உங்கள் ராசியின் அதிபதியாக அமைந்திருப்பதால் பக இந்த பகவானின் தோஷம் உங்களுக்கு ஏற்படலாம். இதற்கு பதிலாக உங்கள் வீட்டில் அருகில் வசிக்கக்கூடிய நாய், பசுமாடுன்னு பறவைகளுக்கு தினமும் நீங்கள் உணவளித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு அதிக அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். இந்த பதிவில் ரிஷபராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நவம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். ரிஷபராசி நண்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வேலை இருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ஓம் நமச்சிவாய போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வேலை இருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.